Chennai Korukkupet Ekambara Chetty தெரு அருகே திருத்தணிகை செங்கல்வராயன் சுவாமி திருத்தொண்டர் சபை மூன்றாம் ஆண்டு பஞ்சாட்சர காவடி பூஜை முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனைகள் நடைபெற்றது. ஆர் வேளா ஏற்பாட்டில் நடைபெற்ற திருத்தணிகை செங்கல்வராயன் சுவாமி திருத்தொண்டர் சபை மூன்றாம் ஆண்டு பஞ்சாட்சர காவடி பூஜை விழாவில் காவடி அமைப்பாளர்கள் E Saravanan, S Sandhya, S Nitish, S Anees, கலச பூஜை பி கோபி தம்பிரான், பம்பை உடுக்கை குழு கே யோகராஜ் பூசாரி, வாத்திய குழுக்கள் மற்றும் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
முருகா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்க உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா. தெய்வானை வள்ளியுடன் மணக்கோலம் கொண்டு திருப்பரம் குன்றம் வாழ்கின்றவன் நீ தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேலெடுத்து செந்தூரில் ஆழ்கின்றவன். மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்ப்புகழும் பழனியிலே ஆண்டியன கோலம் கொண்டவன் நீ தத்துவத்தின் சாரெடுத்து சுவாமி மலை எல்லையிலே தகப்பனுக்கு பாடம் சொன்னவன். காவல் என நின்று பெரும் சினம் தணிந்து தணிகையில கண் குளிர காட்சி தந்தவன் நீ பாங்குடனே அருள் தரவே பழமுதிரும் சோலையில பரஞ்சோதியாய் நின்றவன், பரஞ்சோதியாய் நின்றவன். கருணை மனம் கமழும் அந்த அருணகிரி தமிழில் மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன். கிழவி இவள் புலமை கண்டு அழகு மிகும் குழந்தை என மயிலேறி வந்த குமரன். ஆதிசிவன் பிள்ளை என முகன் தம்பி என ஞான பழமான முதல்வன். நீ பாடும் குரல் வளம் கொடுக்கும் பனிமலையில் வாழும் அந்த பார்வதியின் இளைய புதல்வன். தேனெடுத்து திணை வளர்க்கும் சிறு குருத்தி வள்ளியவள் சிந்தையில நின்ற மன்னவா, நீ நாடி வரும் பக்தர்களின் நாட்டம் அதை தனித்தருளும் ஞான குருநாதன் அல்லவா, ஞான குருநாதன் அல்லவா.
நினைக்கின்ற பொழுதெல்லாம் நிகரில்லா பக்தி ரசம் கொடுக்கின்ற சக்தி வேலும். நீ துதிக்கின்ற கணமெல்லாம் இனிக்கின்ற இதயம் தன்னை அளிக்கின்ற வெற்றி வேலும். அழகான அவதாரம் அழியாத புகழ் செல்வம் அன்புக்கு ஒரு தெய்வம் நீ. சிறுகுறையேதும் இல்லாமல் குலம் காத்து என்னாலும் அருள் செய்யும் பெருவள்ளல் நீ. மலைதோறும் படை வீடு இருந்தாலும் முருகாயன் மனவீடு வந்து அமர்வாய். நீ மயிலேறி விளையாடி சுவையான தமிழ் பாடல் கனிவோடு தந்து அருள்வாய், கனிவோடு தந்து அருள்வாய்.